அனைவருக்கும் வணக்கம். இப்போ வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக ஒரு போண்டா செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். 2 பெரிய வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஃபஸ்ட்டு மாவை வந்து சலிச்சு சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து நான் வந்து இப்போது தோசை மாவு ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன். தோசை மாவு உங்கள்கிட்ட இல்லைனாக்க 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிட்டு அது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்கலாம். 2 பெல்லாரி வெங்காயத்தையும் பொடியாக நறுக்கி நான் இப்போ சேர்த்துருக்கிறேன். இஞ்சியை வந்து நல்லா துருவி எடுத்துக்கிறேன். சின்ன சின்ன துண்டாக வந்து துருவி அதையும் வந்து மாவோடு சேர்த்துக்கிறேன். இது எதுவுமே தாளிக்கவோ வதக்கவோ தேவையில்லை, எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சேர்த்துக்க வேண்டியது தான். இது கூட தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை பெருங்காயம் சேர்த்துக்கணும். இதில் வந்து நம்ம காரத்துக்காக தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பச்சை மிளகாய் பிடிக்கும், அதிக அளவு காரம் தேவை அப்படின்னாக்க 2 பச்சை மிளகாயை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி இந்த கலவையில் சேர்த்துக்கலாம். அதேமாதிரி கருவேப்பிலையும் பொரியாக நறுக்கி இந்த கலவையில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. கெட்டியாக பிசைஞ்சோன்னாக்க போண்டா வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், கெட்டியாக வரும். அதே சமயத்தில் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. சரியான பதத்தில், அதாவது உருட்டி அப்படியே எண்ணெயில் எடுத்து போடக்கூடிய அளவுக்கு பதத்தில் கரைச்சி எடுத்துக்கணும். இந்த உப்பு வந்து சரியான இருக்கான்றதை இந்த சமயத்தில் நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். இது அடுப்பில் வந்து எண்ணெயை வச்சுட்டு அது காயறதுக்குள்ளவே இந்த மாவு கலவையை வந்து நம்ம தயார் செஞ்சிட முடியும். இது பாருங்கள், இதுதான் சரியான பதம். இந்த பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடேறினதும் சின்ன சின்ன போண்டாவாக உருட்டி போட்டுக்க வேண்டியது தான். இது வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருந்ததும் மிதமான தீயில் வச்சு தான் இதை வேக வைக்கணும். மிதமான தீயில் நல்லா சிவக்க வெந்ததும் எடுத்தோன்னா மேல்புறம் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும். இது அவசரத்துக்கு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு டீ டைம் ஸ்நாக்காக நம்ம செய்ய முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.